அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் வணக்கம். நமது திருச்சியில் தமிழக ஒருங்கிணைப்பு இயக்கத்தின் சார்பாக மாவீரர் நாள் நிகழ்வு மிக சிறப்பாக நடைபெற்றது. தலைவர் முத்தமிழன் வேல்முருகன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாவீரர் தின சுடரேற்றி தியாக தீபங்களுக்கு வீரவணக்கம் செலுத்திய மாவீரர் நாள் நிகழ்வு மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் என்னன்னா, இந்த நிகழ்வை பார்த்ததுலேருந்து பல பேர் அலறாங்க. நாம் தமிழர் கட்சியிலேருந்து நம்ம களஞ்சியம் மாதிரி ஆள், இந்த சாட்டை மாதிரி ஆள், இவங்கெல்லாம் வந்து பல பேர் அலறாங்க. காரணம் என்னன்னா, உண்மையான தமிழ் தேசியம் மலர்ந்து விட்டதோ என்று அவங்க பயப்படுறாங்க. இவர்கள் போலிகள், ஏதோ ஒரு அமைப்புகளால் இயக்கப்படுபவர்கள் இவர்கள். அதனால் இவங்க பயப்படுறாங்க. ஆஹா, உண்மையான தமிழ் தேசியம் மேலும் மேலும் மெருகேறிக் கொண்டே இருக்கிறது தலைவர் வேல்முருகன் அவர்கள் பின்னாடி, இதை நம்ம எப்படியாவது சிதைத்தாக வேண்டும் சொல்லிட்டு எப்படி எப்படியோ கதறாங்க. யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில் எப்படி எப்படியோ கதறாங்க. நேற்று கூட அந்த களஞ்சியம்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தர் பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த களஞ்சி க அந்த களஞ்சியத்துக்கே சில இக்கட்டான தருணங்களில் மருத்துவமனையில் சென்று சந்தித்து ஆறுதல் கூறி அவருக்கு துணை நின்றவர் தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள். அது அவனுக்கு தெரியல, எங்களுக்கு தெரியும். இந்த சாட்டன் ஒருத்தன் இன்னைக்கு எழுதி பேட்டி கொடுத்துருக்கான். என்னன்னா, தலைவர் வேல்முருகன் வந்து அதிமுகவில் ரெண்டு சீட்டு வாங்க போறாரு, அதனால தான் இந்த ஒருங்கிணை வச்சாரு, இதை இதை வச்சு இது அதிமுகவில் ரெண்டு சீட்டு வாங்க போறாரு. அதிமுகவில் ரெண்டு சீட்டு வாங்குறாரோ, அடுத்து திமுக எலெக்ஷன் சந்திக்கிறாரோ, அது எங்களுடைய விடயம். அதில் உங்களுக்கு என்னடா பிரச்சனை? டேய் சாட்டை சாட்டை, உங்களுக்கு என்னடா பிரச்சனை? அதில் உங்களுக்கு பயம். உண்மையான தமிழ் தேசியவாதியாக மீண்டும் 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 மலர்ந்துகிட்டே இருக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகனுடைய அரசியல் பயணம். அதை பார்த்து உங்களுக்கு பயம். தமிழக வேலை தமிழருக்கு சட்டத்தை முதல் கட்டமாக இயற்ற வைத்தவர். நீங்க என்ன பண்ணீங்க? திமுக சின்னத்தில் தான் நின்னாரு. கூட்டணி தர்மத்தை ஏற்று, கூட்டணி கொடுத்த சின்னத்தை ஏற்று திமுக சின்னத்தில் போட்டியிட்டு, தமிழக வாழ்வுரிமை கட்சி திமுக சின்னத்தில் போட்டியிட்டு ஒரு தொகுதியில் வெற்றி பெற்று, பண்ருட்டி தொகுதியில் வெற்றி பெற்று ஒரு சட்டமன்ற உறுப்பினராக சென்று தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்களுக்கு தமிழ்நாட்டில் அரசு வேலை என்கிற வரலாற்று சிறப்புமிக்க சட்டத்தை ஏற்ற வைத்த தலைவர் யார்? அண்ணன் வேல்முருகன். ஈழ போராளிகள் மீதான வழக்குகள், அவர்களுக்கான ஒரு சில விடயங்களில் அவர்களுக்கு ஆதரவாக ஆதரவாக களம் கண்டதில் முதன்மை பெற்றவர் அண்ணன் தலைவர் வேல்முருகன். அது தமிழ்நாட்டில் உள்ள பல முக்கிய தளபதிகளுக்கு தெரியும், பல முக்கிய திராவிட தேசிய சித்தாந்தம் கொண்ட தலைமைகளுக்கு தெரியும். உங்களுக்கு எப்படா தெரியும்? நீங்க தான் போலி தமிழ் தேசிய போலி தமிழ் தேசிய பொறுக்கிகள். நீங்க நீங்க வந்து திரள் நிதி, தேசிய தலைவரின் பெயரை சொல்லி வெறும் பணத்தை சுரண்டி சுரண்டி தின்கிற திரள் நிதி கேடுகட்ட பயங்கடாங்களா?
தலைவர் வேல்முருகனை பற்றி பேச உங்களுக்கு என்னடா இருக்குது இருக்கு? தலைவர் வேல்முருகன் ஆளுமை பற்றி தெரியுமா உங்களுக்கு? திமுக சின்னத்தில் நின்றார் நீங்க. ஆமாம், திமுக சின்னத்தில் தான் நின்றார். அவர் பெற்ற பெயர் என்ன தெரியுமா? இந்த சட்டமன்றத்தில் அனைத்து இந்திய அண்ணா திமுக கூட எதிர்க்கட்சியாக, பிரதான எதிர்க்கட்சியாக செயல்படவில்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் உதயசூரியன் சின்னத்திலேயே நின்று போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினராகி திராவிட முன்னேற்ற கழக அரசையே எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்று பெயர் பெற்ற ஒரு அரசியல் ஆளுமைடா எங்க அண்ணன், எங்க அண்ணன் வேல்முருகன். எங்க அண்ணனை பத்தி எப்படா பேசுவீங்க நீங்க? பொறிக்கு நாய்ங்களா? சட்டமன்றத்தில் இருக்க அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் சென்று கேட்டுப்பார். தமிழ்நாட்டின் பிரதான எதிர்க்கட்சி போல் செயல்படக்கூடிய தலைவர் திமுகவினரே நீங்க சொல்றாங்க, எங்களுக்கு எதிர்கட்சி அண்ணா திமுக இல்ல, தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் தான் எங்களுடைய எதிர்கட்சி என்கிற சொல்கிற அளவுக்கு தமிழினத்தின் வாழ்வுரிமை மீட்புக்காக தன்னை தொடர்ந்து அர்ப்பணித்து களமாடும் தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள். இனியும் மீறி மீறி தலைவர் வேல்முருகன் அவர்களை நீங்கள் தொடர்ந்து விமர்சித்தீர்கள் என்று சொன்னால் அதன் விளைவு வேறு மாதிரி இருக்கும் இருக்கும் என்று எச்சரிக்கிறோம்.